மிக முக்கியமானது, தேவன் அரசாளுகிறார். சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம கவனிக்கிறோம், வேத புஸ்தகத்தில் ஒவ்வொன்றிலையும் கவனிக்கிறோம். இந்த எஸ்தருடைய புஸ்தகம் மகிமையான சத்தியத்தை சொல்லுகிறது. தேவன் அரசாளுகிறார், தேவன் ஒரு மனுஷனை உயர்த்துகிறார், தேவன் ஒரு மனுஷனை தாழ்த்துகிறார். அதுல யாரை ஆண்டவர் உயர்த்துகிறார், யாரை தாழ்த்துகிறார், யாருக்கு கிருபை கொடுக்கிறார், யாருக்கு கிருபை கொடுக்கல, அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் பைபிள் அதை சொல்லுகிறது. அப்ப யாருக்கு ஆண்டவர் கிருபை அருளுகிறார், யாரை உயர்த்துகிறார், யாரை தாழ்த்துகிறார், அவர் யார் மேல பிரியம் வைக்கிறார்? சொல்லுங்க ஆமென். நீங்க நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, உலகத்துல இந்த நாடகம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, சினிமா எடுக்கிறவனா இருந்தாலும் சரி, அதுல யார் முக்கியமான ஆளுன்னு சொன்னா அந்த டைரக்டர் தான். அந்த இயக்குறாங்கல்ல, இயக்குறவர்கள் தான். இயக்குகிறவன் யாரை முக்கியப்படுத்துகிறானோ, இயக்குகிற மனிதன் யாரை முக்கியப்படுத்தி அதை பெருசுபடுத்துகிறானோ அதுதான் இதாகும். அந்த இயக்குகிறவர்கள். கர்த்தருடைய வேதத்துல நான் ஒரு இதுக்காக சொல்லுகிறேன். அப்ப ஆண்டவர் தான் மகிமையின் தேவன். சொல்லுங்க ஆமென். அவர் சதாகாலங்களிலும் அரசாளுகிறார். அவர் சதாகாலங்களிலும் அரசாளுகிறார். அவர் உயர்த்துகிறார், தாழ்த்துகிறார், மண்ணாக மட்டும் இடிய பண்ணுகிறார். மண்ணாக மட்டும் அப்படி இருக்கு, மண்ணா போக மட்டும் இடிய பண்ணுவார். மண்ணான நகரத்தை ஆண்டவர் உயர்த்துவார். அப்ப அந்த மகிமை, அந்த மாட்சிமை, கர்த்தத்துவம் எல்லாம் அவரே கையில வைத்திருக்கிறார். இங்க வாசிக்கிறோம் மகிமையுள்ள அந்த வார்த்தையில எஸ்தருடைய புஸ்தகத்துல நாம் அகாஸ்வேருவை கவனிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அகாஸ்வேருவை பற்றி ஒரு சரித்திரம் அது. அகாஸ்வேரு ஒரு சரித்திரம். ஆனா ஆண்டவர் அந்த யூத ஜனத்தை நடத்தின விதம், எஸ்தரை நடத்தின விதம், தேவன் ஆண்டவர் அவளுக்கு செய்த அந்த கிருபை, அதுதான் இங்க முக்கியமானது. சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம கவனிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் முதல் குறிப்பு எஸ்தரை குறித்து நம்ம வாசிக்கும் போது, எஸ்தர் ஒரு அனாதை பெண். நம்ம மனதில் வைக்கிறதுக்காக தகப்பனும் கிடையாது, தாயும் கிடையாது. சொல்லுங்க அல்லேலூயா. எங்க இருந்து ஆண்டவர் தொடங்குறார் பாருங்க. தகப்பனும் கிடையாது, தாயும் கிடையாது. அவருடைய சித்தப்பா சிறிய தகப்பன் அவளை எடுத்து தனக்கு மகளாக வளர்க்கிறான். அங்கிருந்து தான் தொடங்குது. அதுதான் முக்கியமானது. அப்போ ஒரு மனுஷனுடைய தொடக்கம், அதையும் ஆண்டவர் பைபிளில் சொல்றார். தகப்பனும் இல்லை, தாயும் இல்லை. அந்த சிறிய தகப்பன், மொர்தெகாய்ங்கிற சிறிய தகப்பன், அவனையும் பார்த்தா கைதி, காலத்திலே கைதியாக கொண்டு வரப்பட்டவன். கைதியாக கொண்டு வரப்பட்டவன் 127 நாட்டு அரசாளுற ராஜாவை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. தேவன் அப்படி வச்சிருந்தார். அகாஸ்வேரு 127 நாட்டுக்கு ராஜாவா இருக்கிறான், இந்தியாவிலிருந்து எத்தியோப்பியா வரைக்கும். நீங்க அந்த படிச்சு பார்த்தோம்னா, அவன் ஒரு கையெழுத்த வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்து அஞ்சல்காரர்கள் எடுத்துட்டு ஓடுறாங்க. பெர்சி அந்த பாஷையில அதை எழுதி, அந்தந்த நாட்டினுடைய பாஷை அட்சரம் அந்தந்த மனுஷருக்கு வழங்குகிற அதுல எழுதி அவன் சொல்லுனாச்சுன்னா, முத்திரையை போட்டாச்சுன்னா அஞ்சற்காரர் தீவிரமாய் ஓடினார்கள். அஞ்சற்காரர்னா யாரு? தபால்காரர், போஸ்ட்மேன். போய் வீடு வீடா கொடுக்க மாட்டான், அந்த ராஜாவுக்கு மட்டும் சொல்லுவான். குதிரையில போகக்கூடியவர் வேகமாய் கோவேறு கழுதில குதிரையில போகக்கூடியவர்கள் யோசிச்சு பாருங்களேன், அங்க இருந்து எத்தியோப்பியாவிலிருந்து 127 நாட்டையும் அரசாண்டுகிட்டு இருக்கிறவனுக்கு ராஜா இருக்கிற இடத்துல இருந்து ஒரு கட்டளையை கொடுப்பானாலும் 127 நாட்டுக்கும் போகணும். இமெயிலில் குதிரையில் அவன் எப்போ போய் சேரும்? அதனாலதான் அந்த காலத்துல ஒவ்வொரு ஒரு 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 உத்தரவு பிறப்பித்தா அந்த உத்தரவு பிறப்பித்த தேதியிலிருந்து அது எப்ப நடைமுறைக்கு வரணுங்கிறது இடையில காலம், இது போய் சேர்ற காலம். அந்த உத்தரவு ஒவ்வொரு இடத்துக்கும் போய் சேரணும். சேர்ந்ததுக்கு பிறகு ஒரு காலம் வச்சிருப்பான். அது நன்மை செய்தாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, எல்லாரையும் வெட்டி கொள்றதா இருந்தாலும் சரி, பலபலமான தண்டனைகள் அப்பொழுது இருந்தது. ராஜாவுடைய தண்டனை, ஒரு வீட்டை நாசமாக்கி அவர்கள் எல்லாம் கொன்று அந்த வீட்டை இடிச்சு காலி பண்ணிட்டு அதுல இருந்து ஒரு உத்தரத்தை உருகி ஊருக்கு நடுவில் அதை வைத்து கூர்மையா சீவி அதுல உள்ள ஆளை பூரா அதுல தூக்கி போட்டு கொல்லணுங்கிறது ராஜாவுடைய உத்தரவா இருக்கும். ஏன்னா ஊர் ஜனம் பயப்படணுங்கிறதுக்காக. அப்படிதான் பைபிள் நம்ம படிக்கும்போது புரிந்து படிச்சோம்னா, அவன் வீட்டிலிருந்து ஒரு உத்தரம் பிடுங்கப்பட்டு அதை நட்டு அந்த இருக்கிற எல்லாரையும் கூட மனைவி மக்கள் பிள்ளைகள் எல்லாம் போட்டு கொன்று, அதை அடுத்து கொஞ்ச நாள் அந்த பாடி எப்படி கிடக்கும் நாறிட்டு ஊர் ஜனங்கள் பார்த்து பயப்படுறதுக்காக தண்டனை பல விதமா இருக்கும். குறிப்பா அப்போ உள்ள தண்டனை எல்லாம் குடும்பத்தோட தான் கொடுப்பாங்க. ஒரு மனுஷனுக்கு கொடுக்கறத விட குடும்பத்தோட தான் அப்போ தண்டனை கொடுப்பாங்க. அப்பதான் பயப்படுவாங்கன்னு சொல்லி குடும்பத்தோட எல்லாரும் அழிக்கப்படணும்னு தான் கட்டளை வரும். அப்ப நாம் புரிந்து கொள்ளும்படி இங்கு வாசிக்கும் போது மொர்தெகாயும் கைதியாகத்தான் இருக்கிறான், கைதியாக போயிருக்கிறான். அவன் யூதா தேசத்துல இல்லை. சொல்லுங்க ஆமென். புரிந்து கொள்ளும் போது அதனாலதான் அரண்மனை வாசல்ல வந்து கிடக்கிறான் மொர்தெகாய். அரண்மனை வாசல்ல வந்து கிடக்கிறான். எருசலேம்ல இருக்க வேண்டிய மொர்தெகாய் எங்கே போயிருக்கிறான்? அங்க போயிருக்கிறான். அகாஸ்வேரு அரண்மனைக்கு போய் படுத்திருக்கிறான். அகாஸ்வேரு அரண்மனை வாசல் காவலரோட வந்து வாசப்படியில படுத்து கிடக்கிறான். ஆனால் பைபிள் சொல்கிறது, அவனால் வளர்க்கப்பட்ட பெண் எஸ்தர். எஸ்தர் என்னும் அக்சாலை வளர்த்தான் அப்படின்னு, மிருது செடி அப்படின்னு அர்த்தம். அக்சால் அப்படின்னு சொன்னா மிருது செடி அப்படின்னு அர்த்தம். அப்ப வேதத்துல வாசிக்கிற முதல் குறிப்பு, இந்த எஸ்தர் ஒரு அனாதை பெண், தகப்பனும் இல்லை தாயும் இல்லை, நம்பர் 1. இரண்டாவது, ஒரு சிறிய தகப்பன் சித்தப்பாட்டை வளர்ற ஒரு பிள்ளையாக இருக்கிறாள். சொல்லுங்க ஆமென். குறிப்பு பைபிள் நம்ம கவனித்து வாசிக்கும் போது பைபிள்ல எவ்வளவு பாக்கியமான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் ராஜாத்தியான பிறகும் கூட தன் தகப்பன் வீட்டிலே வளர்ந்தது போலவே சொற்படி கேட்டு நடந்தாள்னு இருக்கு. என்னை தொடுகிற விஷயம் அது. சொல்லுங்க ஆமென். அவன் வீட்டுல சொற்படி கேட்டு வளர்ந்து கொண்டே வருகிறாள், கவனித்து வளர்கிறாள், சொல்லிக் கொடுக்கிறான், சொல்லி சொல்லி வளர்க்கிறான். நீ போ, ராஜா எல்லாரும் அழைச்சிட்டு போகும்போது நீனு போ, நீ எந்த காரணத்தை முன்னிட்டு உன் பூர்வோத்தரத்தை சொல்லாத. நான் எருசலேம்ல யூதருடைய, ஏன்னா யூதருடைய குலங்கிறது சின்னம், அங்கிருந்து நாங்கள் வந்தோம், நீ சொல்லாத, அதை யாருக்கு நீ சொல்ல வேண்டாம், உன் பாட்டுக்கு போ, ஆண்டவர் வழி நடத்துவார். அவன் உபவாசம் இருக்கிறதெல்லாம் கற்றுக் கொடுத்தான். அவனை திடீர்னு வராது. உபவாசம் இருக்கிறதுனா என்ன, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதுனா என்ன, எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாது. இந்த புள்ளை ஒன்றும் தானாவே வளர்ந்துராது. புள்ளை எப்பொழுதுமே தானா வளராது, எதையாவது கற்றுக்கொண்டு தான் வளரும். எதையாயிலும் கற்றுக்கொண்டு அது மாதிரி வளரும். இந்த வடநாட்டிலையும் பார்க்குறோமே டிவியில், சின்ன பயலுக்கு பூரா கம்பெடுத்துட்டு போகிறான், அடிக்கிறான், நொறுக்கிறான், தலையில் ஒரு துண்டை கட்டிட்டு இருக்கான், ஊயின்னு போய் எல்லாரும் போட்டு அடிக்கிறான், ஒரு பாஸ்ட் அடிக்கிறான், கிறிஸ்தவ மெஸ் கொண்டாடினா அதை நொறுக்கிறான்.
அவனுக்குன்னு என்ன இருக்கு? ஒரு பதவி இருக்கா? படிப்பு இருக்கா? உண்மை இல்லை. பதவி, ஒரு படிப்பு, ஒரு அந்தஸ்து, ஒரு வீடு வாசல், ஒன்றும் கிடையாது. அவன் கையில் ஒரு கம்பை கொடுத்தோன்னா அவனுக்கு ஒரு பவர் வந்த மாதிரி. அடிச்சுட்டு அடுத்த நாள் அவன் ரோட்ல தெரியுமா சாப்பிட இருக்காது. எங்க இருந்து எதை கற்றுக்கொள்கிறானோ அது மாதிரி வளர்றான். எங்க இருந்து எந்த வார்த்தைகள், எந்த நோக்கம், எதை கற்றுக்கொள்றானோ மனுஷன் அப்படி வளர்கிறான். ஆனா பைபிள் அருமையான வார்த்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மொர்தெகாயினிடத்துல அவள் சொற்படி கேட்டு வளர்கிறாள். சொல்லுங்க ஆமென். ஜெபம்னா என்ன சொல்லிக் கொடு? திடீர்னு ராஜா தியானம்னா எப்படி ஜெபம் வரும்? வீட்டுல ஜெபிக்காத பிள்ளையா ராஜா தியானம்னா ஜெபிக்கும் போது உபவாசம்னா என்னன்னு உனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். கொழு கொழுன்னு அள்ளி கொட்டுறது மட்டும் இல்லை வாழ்க்கை, உபவாசம். தேவனை நோக்கி உபவாசம் இருக்கிறனா என்னன்னு அந்த குழந்தை கற்றுக் கொடுத்துருக்கிறான். மனத்தாழ்மைன்னா என்ன கற்றுக் கொடுத்துருக்கு. உண்மையாவே நான் அதை ரொம்ப ஆராய்ந்து தியானித்தேன். சில பிள்ளைகள் கல்யாணம் பண்ணி வீட்டோடு போச்சுன்னா அப்பா எந்த ஊருன்னு கேட்கும். அப்பா வீட்டுனா என்ன எங்க வீடு புகுந்த இடம் அப்படியே பெரிய, உன்னை யார் வளர்த்தா, உனக்கு யார் சோறு போட்டா, உன் கழுவி உனக்கு சோறு ஊட்டி, உனக்கு சட்டை துணி போட்டு உன்னை யார் கொண்டு வந்தா, அந்த அறிவெல்லாம் மறந்து நாங்கள் போனோம்னா கொடி கட்டிட்டோம், நாங்கள் அப்படியே எங்கேயோ மிதந்துட்டோம். அதெல்லாம் உருப்படாத கேசுகள். அந்த பைபிள் அருமையாய் சொல்லுகிறது, அவள் கற்றுக் கொடுக்கிறதை ஜெபம், உபவாசம் அதெல்லாம் கற்றுக்கொண்டா. அப்ப அதனால தான் ஜெபிக்க முடிந்தது. மனத்தாழ்மையை கற்றுக்கொள்கிறாள். சொல்லுங்க ஆமென். எஸ்தருடைய புஸ்தகம் மிக முக்கியமான வார்த்தையை சொல்கிறது, மனத்தாழ்மையை கற்றுக்கொள்கிறாள். மனத்தாழ்மை, நிதானத்தை கற்றுக்கொள்கிறாள். பைபிள் சொல்லுது பாருங்க, நிதானம், பொறுமையை கற்றுக்கொள்கிறார். எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. அது நீங்க கவனித்து பார்த்தா ஒவ்வொரு இடமா வரும். அவளுக்கு நியமித்ததை விட வேற எதுவும் கேட்காத அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஸ்திரீயாக அவள் வளர்ந்திருக்கிறாள். சின்ன இளம் பெண் தான், இளம் பெண், வாலிப பிள்ளை, எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம், விரும்பினதெல்லாம் கொடுக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. ராஜாவினிடத்துல போகும்போது அவளுக்கு விரும்பினதெல்லாம் கொடுக்கப்படும். அவ என்னென்ன விரும்பி கேட்கிறாளோ அதெல்லாம் கொடுத்து போக சொல்லுவாங்க. ஆனா தேவ வசனம் சொல்கிறது, தனக்கு நியமிக்கப்பட்டதை தவிர அவள் வேற எதையுமே கேட்கல. சொல்லுங்க ஆமென். யோசித்து பாருங்களேன், ஒரு மனசுல எனக்கு ஒரு 10 பவன் சங்கிலி, அந்த நெக்லஸை கொடுங்க, அந்த ஒரு வைர கல் ஒன்று கொடுங்க, ஏதோ ஒன்று விலை கூடுனதை பிற்காலத்தில் நம்ம நல்லா இருக்கணும், அதை கொடுங்க இதை கொடுங்க கேட்கலான்னு கேட்கல. இதை கொடுங்க அதை கொடுங்க. ராஜாத்தி ஆவம்னு ஒன்று சொப்பனமும் வரல, தரிசனமும் வரல அவளுக்கு. நம்ம ராஜாத்தி ஆவோம், தரிசனம், சொப்பனம் அதெல்லாம் ஒன்றும் வரல. இதை கொடுங்க அதை கொடுங்க, வாரி சுருட்டிடுவோம், அதை வேலையே கிடையாது. யோசிச்சு பாருங்க, இதை கொடு அதை கொடு, போற போக்கோட எல்லாத்தையும் சுருட்டி கொண்டு போவோம். இல்லை, அந்த ஏகாயி அவளுக்கு எதை நியமித்தானோ, சொல்லுங்க ஆமென். தேவன் எல்லாத்தையும் பார்க்கிறார். எதை நியமித்தானோ எனக்கு அது போதும், எனக்கு நியமித்தது போதும், நான் போறேன்னு சொல்லுகிறார். பைபிள்ல ஒரு வார்த்தை வந்துட்டே இருக்கும், அவளை காண்கிற எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைத்ததுங்கிற வார்த்தை பைபிள்ல தொடர்ந்து வரும். எஸ்தருடைய புஸ்தகத்துல கவனிச்சீங்கன்னா அதை மட்டும் வாசிப்போமா? எத்தனாவது வசனம் சொல்லுங்க. வாசிங்க இப்ப.
மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாலின் குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றும் கேட்கவில்லை. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தது.
ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இது எவ்வளவு பாக்கியமான வார்த்தை பாருங்க. இதை யார் செய்ய முடியும்? இதுல தான் நம்ம சிந்திக்கணும். சொல்லுங்க ஆமென். இதை தேவன் மட்டும்தான் செய்ய முடியும். அதான் முக்கியமானது.
சில பேர் நினைச்சுக்கோ, நான் அதனால தான் எப்பொழுது சில திறமை அந்த பலம்லாம் நம்புவாங்க. தன் திறமையை பலத்தை எல்லாம் நம்பி அவங்க அதில் அவங்க வார்த்தையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுடைய வார்த்தை அவங்களுடைய ஆக்டை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அது பேர் பில்டப்னு பேர். 10 பேருக்கு முன்னாடி நம்மளை ஒரு ஃபோக்கஸ், அப்போ தான் நம்மளை மதிப்பாங்க, அப்போ தான் நம்மளை மேலே கூப்பிடுவாங்க, அப்போ தான் நம்மளை உயர்த்துவாங்க. இது ஒரு ஆட்டிடியூட். இது என்னது? இது ஒரு ஆட்டிடியூட். ஆனால் அது ஒரு நல்ல மனிதர்கள் உயர்ந்த ஸ்தலம்லாம் அதை வந்து வாட்ச் பண்ணுவாங்க. வாலிபர்கள் கூட சொல்லுகிறேன், சொல்லுங்க ஆமென். புள்ளி விவரம் சொல்லு, திருமணத்தை விரும்புகிற பெண்கள் கூட நல்ல ஒரு பெண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அல்ட்ரா உல்ட்ரா கேஷாக பையங்களை விரும்புறது இல்லை. புள்ளி விவரம் கூட சொல்லுது. ஜென்டில்னஸ், மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்? ஜென்டில்னஸ், குணசாலி. புரியுதா? அரட்டை உருட்டை கடந்து பணமரம் மாடித்தாலே அதெல்லாம் பிள்ளைய விரும்புறது இல்லை, அவனோட அதுகளே விரும்புறது இல்லை. அப்போ ஒரு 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 உத்தியோகம், ஒரு ஒரு ஸ்தானம், ஒரு இடத்துக்கு போகிறோம், அவங்க ஒரு ஒரு அதை யாரை கூர்ந்து கவனிப்பார்கள். இது ஒரு பேசிக். பைபிள் சொல்லுது, எஸ்தர் தன்னை காண்கிற எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைத்தது. எவ்வளவு பெருசு பாருங்க, சொல்லுங்க ஆமென். அது ராஜாக்களுக்கு முன்பாய் அவன் நிற்பான். அவன் ஒண்ணுமே செய்யல. எஸ்தரை காண்கிற எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைத்தது அப்படின்னு வாங்க, சம்பந்தமே பிரதர் வாங்க இங்கே பாருங்க, அவருக்கு பார்த்தது செஞ்சு குடியா, அவரை கூட்டிட்டு போய் அங்க நிறுத்தியா, நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம பேப்பர் போவோம். சொல்லுங்க ஆமென். இது தெய்வத்துவம். இதை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். எஸ்தர் எந்த இதுவும் எக்ஸ்ட்ரா எதுவுமே செய்யலை. அதை நம்ம கூர்ந்து ஆராயும் போது பெருசா தன்னை ஃபோக்கஸ் பண்றது, பில்டப் பண்றது, அல்டா உல்டா பண்றது ஒண்ணுமே செய்யலை. செய்ய வேண்டியதெல்லாம் வேற. சொல்லுங்க ஆமென்.
ஆமென்.
யோசி, ஒரு கைதி இடத்துல வளர்ந்த பெண்ணுக்கு என்ன இருக்கும்? நான் நினைச்சேன், நானாவது ஒரு 50 ரூபா அத்தர் போட்டுக்கிறேன், அது கூட கிடைச்சிருக்காது. குறைச்ச விலை அத்தரையாவது போட முடியுது நமக்கு. சிறிய தகப்பன் கைதியா இருந்த மொர்தெகாய் என்ன வாங்கி கொடுக்க முடியும்? கைதி அப்படியே ஒரு சும்மா இருக்கிறார், கைதியா கொண்டு வரப்பட்டவன். அவர் வேற ஒண்ணுமே சொல்லலை, வேற ஒண்ணுமே அவனுக்கு பேக்ரவுண்டே கிடையாது. எப்படியோ பத்தி பத்தி ஒரு பொண்ணை வளர்க்கிறான், ஒரு பிள்ளையை வளர்க்கிறான். அது கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுன்னு அர்த்தம் இல்லை. பிள்ளை வளர்க்கல, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து குறையில்லாம அதுவும் செய்யலை. மிலிட்ரி மாதிரி வளர்த்துட்டு இருக்கிறான். எப்படி நான் யோசித்து பார்த்தேன், பத்திரமா இருக்கணும், ஜெபம் பண்ணணும், தேவைக்கு பேசணும், தேவைக்கு பேசணும், நீ ஒரு பத்திரமா காத்துக்கொள்ளணும். அது எவ்வளவு வசனம் சொல்லுவாங்க. ஜெபம் பண்ண கற்றுக் கொடுக்குறான், உபவாசம் இருக்க கற்றுக் கொடுக்குறான். இன்னும் சொல்ல போனா ஏழ்மையில வளர்ந்தா கூட எனக்கு போதும், ஏகாய் நியமித்தது எனக்கு போதும்னு சொல்ல கற்றுக் கொடுக்குறான். சொல்லுங்க அல்லேலூயா. ஏகாய் என்ன வேணுமா எடுத்துட்டு போ, என்ன வேணுமா விரும்பினதை வாங்கிட்டு போன்னு சொன்னா வேணாம், எனக்குன்னு நியமிச்சது எனக்கு போதுங்கிறான். 2-3 இடத்துல அந்த பைபிளை தொடர்ந்து வரும். எஸ்தர் தன்னை காண்கிற எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைத்தது, அதை செய்தவர் ஆண்டவர். சொல்லுங்க ஆமென். மறுபடியும் வாசிக்கிறோம், 15ஆம் வசனம் வாசிங்க. ஏகாய் நியமித்த வாசிங்க சிஸ்டர்.
மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாலின் குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசித்ததற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றும் கேட்கவில்லை. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது.
ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. இதுல ஆண்டவருடைய பிள்ளைகள் விசுவாசமா இருக்கணும். சில நேரம் நம்மளை நாமே உயர்த்தி கொள்றதுங்கிறது தேவனால் உண்டானதே இல்லை. அது பைபிள் அந்த சிஸ்டமே கிடையாது. தன்னை தானே ராஜாவாக கொண்டு போய் ஓடினவன் பூரா தாவீதுடைய பிள்ளைகள்லாம் செத்து தான் போனார்கள்.
தாவீதுடைய பிள்ளைகள் எல்லாம் தன்னை தானே நான் ராஜாவாக்கணும் அப்சலோம் ஓடுறான், கர்வாலி மரத்துல செத்து தொங்குகிறான். இன்னொருத்தன் ஒரு 50 பேரை சம்பாதிக்கிறான். ராஜா படுத்த படுக்கையா இருக்கிறார். தாவீது ராஜா படுத்த படுக்கை, அவ்வளவுதான், பேசத்தான் முடியுது. சுத்தியில் ராணுவ தளபதி ஐயா யாரை சொல்லுவாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறார் பைபிள் படிக்கும்போது. அவர் படுத்த படுக்கை கடைசி காலம். அவருடைய பிள்ளைகள் பூரா ஆளுக்காள் கிளம்புது. ஒருத்தன் தந்திரமா கொலை செஞ்சுட்டு காலி பண்ண அப்சலோம் கிளம்புறான், அவன் செத்து மடிகிறான். இன்னொருத்தன் அதோனியா 50 பேரை சம்பாதித்தானா. என்ன சம்பாதித்தானா? ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். 50 பேரை சம்பாதித்து அவனுக்கு சம்பளம் கொடுத்து ஈட்டி எல்லாம் கொடுத்து, ராஜாவோட மகன்ல, அதனால அந்த ஸ்லாக்கியம் இருக்கும். அந்த ராணுவ உடையெல்லாம் போட்டு இவன் ஒரு 50 பேரை செட்டப் பண்ணி முன்னாடி போக சொல்லி ராஜா வாழ்கர் வாழ்கன்னு இவனா அவன் செட்டப் பண்ணிட்டு போறான். ராஜா வாழ்கன்னு சொல்லு, அடுத்து இவன் தான் ராஜான்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லு. கடைசியில் அவனும் சாகுறான். சம்பந்தமே இல்லாதவன் தானி இவன் சாலமோன் சொல்லுங்காமே, அவன் இந்த சீனுக்கே இல்லாதவன். ஆனா கர்த்தர் சொல்றார், சாலமோனே அவன் அமைதி உள்ளவனா இருப்பான், அவன் தேவாலயத்தை கட்டுவான், அவன் மேல நான் பிரியமா இருப்பேன், அவனை நான் தெரிந்து கொண்டேன். அவன் போட்டியே போடல. ஆனா அவனுடைய தாய் வந்து கெஞ்சுறா, ராஜாவாகி என் ஆண்டவனே நீர் சொல்லவில்லையா? ராஜாவாகி என் ஆண்டவனே, சாலமோன் சிங்காசனத்துல வீற்றிருந்து தேவாலயத்தை கட்டுவான், அவன் ராஜாவா இருப்பான், நீ சொல்லவில்லையா? ஆமா நான் சொன்னேன், அதுக்கு என்ன சொல்லுங்காமே. நீருங்க படுத்த படுக்கையா கிடக்குற உங்க மகன் பூரா அங்க ஆளுக்கு 50 பேரை கூட்டிட்டு ஈட்டி எடுத்து ராஜா வாழ்க ராஜா வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் பின்னாடி ஜனம் போச்சுன்னா உன்னையும் கொள்ளுவான் என்னையும் கொள்ளுவான், இப்ப வந்துகிட்டு இருப்பாங்க. அப்படியா? பைபிள் இன்ட்ரெஸ்டா படிங்க. அப்படியா? இன்றைக்கு நான் அவனை ராஜாவாக்கி தீர்வேன். சொல்லுங்க ஆமென். சாலமோன் சீன்லே வரல, ஏன்னா அவன் ஒதுங்கி நிற்கிறான். கவனித்து பாருங்க, சாலமோன் ராஜாவை போட்டி போடவில்லைன்னா கர்த்தர் முதவே சொன்னார், அவனைத்தான் தெரிந்து கொண்டேன், அவன் ராஜாவாவான், அவன் தேவாலயத்தை கட்டுவான் எல்லாம். அவன் வரவே கிடையாது. அவன் பயந்து போய் எங்கிட்ட தெரியறான். தேவன் செய்ய வேண்டியதை ஆண்டவர் செய்து முடிப்பார். சொல்லுங்க ஆமென். சொல்றான் தாவீது, இன்னைக்கு அவனை கூப்பிடு, நாத்தானை கூப்பிடு, ராஜா ஏற கழுதையில் அவனை ஏத்து போட்டிட்டு போங்க, கீதோரான் ஆற்று கூட்டிட்டு போங்க, அங்க போய் தைல கொம்புல அவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, ராஜா வாழ்கன்னு சொல்லுங்க, ஊதுங்க. சொல்லுங்க ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கு, தாவீது யாரை சொல்லுவாங்கன்னா பெரிய ராஜ்யம், பெரிய சமஸ்த இஸ்ரவேல் இருந்தது பெரிய ராஜ்யம், எல்லாரும் பயந்துக்கிட்டு வருஷம் வருஷம் கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கிறான். சாப்பு கிடக்கிற தாவீது என்ன சொல்லுன்னு சொல்லவே இல்லை. ஆனால் தேவனுடைய நேரம் சொல்லுங்க ஆமென். எத்தனை பேர் நம்ம பைபிள் வாசிக்கிறோம், நாளாகமத்தில எல்லாம் வாசிக்கிறோம், ராஜாக்கள் வாசிக்கிறோம். அவன் ராஜாவா கிளம்புறான், படுத்த படுக்காயிட்டான், நீ தேர மாட்டான், கொன்னுட்டு எப்படியாவது ஒரு 10 பேர் சேர்த்துக்கிட்டுன்னு. தேவன் அதை அனுமதிக்கவே இல்லை. அப்படி கிளம்பினவர்களும் மரித்தார்கள், ஒன்றுமில்லாமல் போனார்கள். கர்த்தருடைய வேத வாக்கியத்தை நாம் உணர்ந்து கொள்கிறோம். எஸ்தரும் மல்லு கட்டி போகல, நமக்கு ராஜாத்தி ஆவம்லாம் தெரியல, தெரியாது, என்ன தரிசனம் சொப்பனமா வரும் வராது. போட்டுக்கிற துணி இருக்கிறதே பெருசு எஸ்தருக்கு. எப்படியோ மல்லு கட்டி கொண்டு போறார். சொல்லுங்க அல்லேலூயா. முதல் குறிப்பு, அவள் மொர்தெகாயினிடத்துல கற்றுக்கொண்ட விசுவாசம். That is the great. நம்ம எஸ்தருடைய புத்தகத்தில் அதை தான் கற்றுக்கொள்ளணும். எஸ்தர் வீட்டில் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்கிறாள், ஜெபத்தை கற்றுக்கொள்கிறாள், உபவாசம் இருக்க கற்றுக்கொள்கிறாள், மனத்தாழ்மையை கற்றுக்கொள்கிறாள், பொறுமை, கீழ்ப்படிதல், நிதானம் எல்லாத்தையும் அந்த தகப்பன் இருந்து கற்றுக்கொள்கிறாள். சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம அதெல்லாம் நம்ம கவனிக்கிற எஸ்தர் ராஜாத்தி 127 நாடு. அதுக்கு கீழே இருக்கிற அஸ்திவாரம் தான் முக்கியமானது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, ராஜாவுடைய கண்கள் அடுத்த தயவு கிடைக்கிறது. 17ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், வாசிங்க.
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும்
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான், சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயவும் பாசமும் கிடைத்தது.
எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயவும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான்.
ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ராணியாக்கினான். சொல்லுங்க அல்லேலூயா.
இது நீங்க அந்த வசனத்தில் கவனித்தோம், சகல ஸ்திரீ அவளை விட ரொம்ப அழகானவர்களாக இருந்தார்கள். நம்ம மனசுல பெரிய எஸ்தர்னா சூப்பர் ஸ்டார், அதனாலதான் அப்படி இல்லை. தேவன் திருப்புகிறார், ஆண்டவர் திருப்புறார், இங்கிட்டு திருப்புவார், அங்கிட்டு திருப்புவார், அங்க அவர்கிட்ட தான் இருக்கு சாவி. அவர் தான் மகிமையின் தேவன். சொல்லுங்க ஆமென். தேவ வசனம் சொல்கிறது, ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான், சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும். பட்சம்னா அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு பரிவு, சகலத்தையும் விட அவனுக்கு அப்படியே ஒரு பட்சம், பாசம், அன்பு அவன் மேல் உண்டாயிற்று. வசனம் சொல்லுகிறது, ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே, சத்தமா சொல்லுங்க, பட்டத்து ஸ்திரீயாக்கினான். பிறகு ராஜா பிரபுக்களுக்கெல்லாம் விருந்து வைக்கிறான். தேவனுடைய வார்த்தை அப்படி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறது. வாசிக்கிற அருமையான வார்த்தை 20ஆம் வார்த்தையில வாசிக்கிறேன். 20ஆம் வார்த்தை வாசிங்க.
எஸ்தர் மொர்தெகாய் தனக்கு கற்பித்திருந்தபடி
எஸ்தர் மொர்தெகாய் தனக்கு கற்பித்திருந்தபடி தன் பூர்வோத்தரத்தையும் தன் குலத்தையும் தெரிவிக்காதிருந்தால் எஸ்தர் மொர்தெகாய் இடத்திலே வளரும்போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல.
தன் பூர்வத்தரத்தையும் தன் குலத்தையும் தெரிவிக்காதிருந்தாள். எஸ்தர் மொர்தெகாய் இருந்த இடத்திலே வளரும்போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவன் சொற்கேட்டு நடந்து வந்தாள்.
எவ்வளவு பெரிய, சொல்லுங்க ஆமென். 127 நாட்டுக்கு ராணின்னா அது தனி அரண்மனை. நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா தனி அரண்மனை, தாதிமார்கள், போர்ச்சேவகர்கள், அந்த அரண்மனைக்குள்ள சேவிக்கிற அன்னகர்கள் இருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா திருமணம் செய்து கொள்ளாத அன்னகர்கள், திருநங்கைகள்னு வைத்துக்கணும், புரியுற மாதிரி சொன்னா திருநங்கை ஆக்கப்பட்டவர்கள். திருநங்கை ராஜாவை சேவிக்கணும்னா ராஜா அரண்மனைக்குள்ள அவங்க தான் முக்கிய இடத்துல இருப்பாங்க. அன்னகர்கள்னு வைக்கணும், எல்லா இடத்துலையும் இருக்கும், பைபிள்ல இருக்கும் அன்னகர்கள். அன்னகன் போய் எரேமியாவை காப்பாத்துறான் பாருங்க. அந்த நாட்கள்ல ராஜா அரண்மனையில முக்கியமான பொறுப்புல பூரா யாரை நியமிப்பான்னா அந்த திருநங்கை ஆக்கப்பட்டவர்கள் அல்லது பிடித்து வரப்பட்டவர்கள். ஏன்னா அவங்களுக்கு மனைவி, பிள்ளைகள் இல்லை, குழந்தை இல்லை, யாரோடையும் உறவு கொள்ள முடியாது. ராஜாவை சேவிக்கிறது அவங்க தான் முக்கியமான பொறுப்பு இருக்கும். அவங்கள்ட்ட தான் சாப்பிட்டு தான் ராஜா சாப்பிடுவார். முக்கியமான பதவி பொறுப்பு பூரா அரண்மனைக்குள்ள அவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா தனியா இருந்தான்னா அவன் மனைவி பிள்ளை கொள்றதுக்கு தேடுவான். இவன் ராஜா நல்லா இருக்கிற வரைக்கும் தான் இவன் நல்லா இருக்க முடியும். ஆகவே அது ஒரு பழக்கமா இருந்தது. ஏகாய் இதெல்லாம் அப்படிப்பட்டவர்கள் அன்னகர்கள். அப்ப தேவனுடைய வார்த்தையில் இங்க சொல்லுகிறோம், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த மொர்தெகாயை பற்றி சொல்றார். பெரிய அரண்மனை, ராஜா மாதிரியே ராணிக்கு ஒரு பெரிய அரண்மனை. நீ நினைத்து பாருங்களேன், நீச்சல் போல இருக்கும். ஒரு வெள்ளி பொண்ணுக்கு சிரமம் இல்லை. அவ்வளவு அவ்வளவு வசதியில இருக்கும்போது தன் தகப்பனுடைய சொற்படி எப்படி கேட்டாலோ அதே மாதிரி கேட்டாலும் இருக்கு. சொல்லுங்க அல்லேலூயா. எப்படிங்க சொல்லுங்க ஆமென். எப்படி நடக்கும்? இந்த தெய்வீக மதத்தான் டிவைனிட்டின்னு சொல்றோம். நிதானம், பொறுமை. நம்மளை யார் உயர்த்துறா, நம்மளை யார் வளர்த்தா, என்ன, நம்ம எப்படி வந்தோம், யார் நமக்கு பின்னாடி நம்மளை கொண்டு வந்தா, இந்த தெய்வ அறிவு எதை வச்சு நம்ம இங்க இருக்கிறோம், யார் நம்மளை லிஃப்ட் பண்ணது, எப்படி நம்மளை கொண்டு வந்தார், எப்படி நம்ம இங்க இருக்கிறோம், அந்த தெய்வ அறிவு. அதைத்தான் வேதம் சொல்கிறது. மகிமையுள்ள வார்த்தை. எஸ்தர் மொர்தெகாய் இடத்துல வளரும் போது, சொல்லுங்க ஆமென், எஸ்தர் மொர்தெகாய் இடத்துல வளரும் போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவன் சொற்கேட்டு நடந்து வந்தாள். நியாயமா ஒருவேளை உன் பிரச்சனை யூதருடைய பிரச்சனை நீங்களே பார்த்துக்கிறங்க, நான் ராஜாத்தி அப்படின்னு இருந்தா சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த நேரம் காப்பாற்றப்பட்டிருப்பாள். அடுத்து அவ மேல ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சு கொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியாது.
ஆனா தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, சொற்படி கேட்டு நடந்து வந்தாள். சொல்லுங்க அல்லேலூயா. நிறைய வார்த்தை பைபிள்ல மகிமையுள்ள வார்த்தை வந்துட்டே இருக்கும். அந்த நீங்கள் கூர்ந்து கவனிப்பீர்களானால் அதுல காணப்படுகிறதெல்லாம் தெய்வீகம் தான், தெய்வீகம். ஸ்தோத்திரம். அடுத்து வாசிக்கிறோம். ஒன்று சொல்லிவிடும்போது யூதருக்கு ஆபத்துன்னு சொல்லும்போது ஒரு வார்த்தையை சொல்லுகிறான், இந்த காலத்துல நீ உதவும்படி ஒருவேளை ஆண்டவர் அங்க கொண்டு வச்சிருக்கலாம், யாருக்கு தெரியும். மொர்தெகாய் இப்ப சொல்றான், இந்த காலத்துல தேவனை ஆராதனை செய்கிற ஜனங்கள். ஏன் இது முக்கியமானதுன்னு இன்றைக்கு நான் ஆராய்ந்து பார்த்தேன். ராஜா ஒரு கட்டளை கொடுத்தான், ஆமானை வணங்கி நமஸ்கரிக்கும்படி. நமஸ்கரிக்கிறதுனா என்னன்னா, ஒரு சாமி கும்பிடுறது மாதிரி தண்டனிட்டு நமஸ்கரிக்கிறது, நமஸ்காரம் பண்றது. நமஸ்காரம்ங்கிறது கடவுளுக்கு செலுத்தக்கூடிய ஆராதனை. அங்க சொல்றான் அந்த ராஜா, இந்த ஆமானுக்கு நீங்க வணங்கி நமஸ்கரிக்கணும். நமஸ்கரிக்கிறதுங்கிறது தேவனுக்கு செய்யக்கூடிய ஆராதனைக்கு சமம். அதை மொர்தெகாய் செய்யல. அதனாலதான் வேதம் சொல்ல, மொர்தெகாய் இதை செய்யல. மனுஷன் மனுஷன் தான், மனுஷனுக்குரிய மரியாதை தான். மனுஷனுக்குரிய மரியாதை வேற, கடவுளுக்குரிய ஆராதனை வேற. ஆமானை வணங்கி அவன் நமஸ்கரிக்காததை கண்டபோது மூர்க்க வெறி வந்தது. மொர்தெகாய் வாசல்ல கிடக்கிற பிச்சைக்கார மாதிரி கிடைக்கிறான். இவனை கொல்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பிச்சைக்கார மாதிரி வந்து நிக்கிற இவனை போட்டு கொல்றது விஷயம் கிடையாது. இவனுடைய ஜனம் பூரா இப்படிதான் இருக்கு. அதனால இதுகளை பூரா கொன்னுட்டோம்னா பிரச்சனை இல்லை. இதுகளை பூரா ஒரே நாள்ல ராஜாவுடைய முத்திரையை வாங்கிட்டு போய் அங்கங்க இருக்கிற எல்லாரையும் ஒரே நாள்ல கொன்று ஒழிச்சிட்டு 10,000 தாளந்து வெள்ளியை தர்றேன்னா ராஜா அதுக்கும் கையெழுத்து போடுறேன். மோதிரம் வச்சுக்க, மோதிரத்தை வாங்கிக்க, நீனே எழுதிக்க, நீனே என் முத்திரத்துல மோதிரத்துல முத்திரையை போட்டு அஞ்சர்காரர் கையில கொடுத்து விட்டு கொன்று. அப்படி ஒண்ணுமே விசாரிக்கல பாருங்க. பைபிள் சார் விசாரிக்கல, ஒண்ணும் விசாரிக்கல. அந்த ஜனங்களுடைய பழக்க வழக்கம் வித்தியாசமா இருக்குங்கிறான். இன்றைக்குமே தேவனுடைய மனுஷர்களுக்கு விரோதமா பிசாசு அப்படிதான் செய்யும். நம்ம உண்மையா ஏழைக்கு இறங்கி பரிசுத்தமா வாழ்ந்து நீதியோடு நடந்து உத்தமமா நடந்து லஞ்சம் வாங்காத, பிறர் மனைவிக்கு போகாத, ஆசைப்படாத, பரிசுத்தமா ஜீவி, உத்தமமா ஜீவி, உண்மையா ஜீவி, தேவனுக்கு உத்தமமா ஜீவி, அப்படிதான் போகுது. ஆனா அந்த தேவ மனுஷர்கள் மேல எவ்வளவு கடினமான பொய்களை, எவ்வளவு பொல்லாப்புகளை பிசாசு சொல்லுது. தேவனுக்கு உத்தமமா பிறருக்கு துன்பம் கொடுக்காத, நீதியோட வாழ, லஞ்சம் வாங்காத, உத்தமமா நட, பரிசுத்தமா பொய் சொல்லாத, பிராடு வேலைக்கு போகாத, தேவனுக்கு ஒரு நாள் கணக்கு ஒப்புவிக்கணும், உத்தமமா ஜீவிச்சுட்டு போ. இதைத்தான் சபை சொல்லுது, சத்தியம் சொல்லுது. ஆனா அந்த கர்த்தருடைய ஜனத்தை பிசாசு தூஷிச்சு வெளியே என்ன சொல்லுது சொல்லுங்க ஆமென். அப்ப தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த ஜனங்களுடைய பழக்க வழக்கம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லும் போது, அப்படியா, இந்த முத்திரை மோதிரம் வச்சுக்க, பத்திரம் எழுது, கையெழுத்து போட்டு தள்ளு, கொள்ளு. அவ்வளவுதான் மொர்தெகாய் சொல்லி விடுகிறான். இந்த காலத்துல வாசிங்க அந்த வசனத்தை.
நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும்.
நீ இந்த காலத்தில் மௌனமா இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும்.
அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள்.
அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள்.
நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே,
நீ இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான்.
யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான்.
சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு தேவனுடைய மனுஷன், ரொம்ப அவனை பற்றியும் வேதம் சொல்லுது, யூதருக்கு நன்மை செய்தான், ரொம்ப நிதானமும் பொறுமையான மனுஷன். சொல்லுங்க அல்லேலூயா. இதெல்லாம் எங்க இருந்து வருங்கிறதா முக்கியம். கர்த்தருடைய வேதத்திலிருந்து தான் அது வரும்.
கர்த்தருடைய வேதத்தையும் நியாயப்பிரமாணத்தையும் அறிந்திருந்ததுனால தான் மொர்தெகாய் தான் ஒரு தேவ மனுஷனாகவும் தன்னிடத்துல வளர்ந்த அநாதை பிள்ளைய ஒரு தேவ மனுஷியாகவும் வளர்க்க முடிகிறது. சொல்லுங்க அல்லேலூயா. ஆமா, கர்த்தருடைய வேதம் ஒரு மனுஷனை ஆசீர்வாதமா நிறுத்துது, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமா நிறுத்துது, குணசாலியா நிறுத்துது, தேவ மனிதர்களாய் அவருடைய நிறுத்துகிறது. அப்ப வாசிக்கிறோம் மொர்தெகாய் பிற்காலத்துல அடுத்ததுல வாசிக்கிறோம், அந்த முத்திரை மோதிரம், ராஜாவுடைய மோதிரம் அவங்கைக்கு போகுது. அவன் தன் ஜனத்தாருக்கெல்லாம் நீதி நியாயத்தையும் செய்கிறான், தேசத்துக்கே நீதி செய்கிறான். ஒரு நீதிமான்ட்ட அதிகாரம் போகும்போது, ஒரு நீதிமானிடத்துல அதிகாரம் போகும்போது அந்த தேசம் அமைதியா இருக்கு, செழிப்பா இருக்கு, நீதி செய்யப்படுது. அநீதியான இடத்துல அந்த மோதிரம் போகும்போது சூசான் நகரம் கலங்கிட்டுன்னு வாசிக்கிறோம். 15ஆம் வசனத்துல 3:15 வாசித்து என்ன தெரியும்? வாசிங்க. 3:15.
அந்த அஞ்சற்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள்.
அந்த அஞ்சல்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள்.
அந்த கட்டளை சூசான் அரண்மனை பிறந்தது.
அந்த கட்டளை சூசான் அரண்மனையில பிறந்தது.
ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள்.
ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள்.
சூசான் நகரம் கலங்கிற்று.
சூசான் நகரம் கலங்கிற்று. ராஜாவும் ஆமானும் சேர்ந்து உட்கார்ந்துட்டான் குடிக்க, ஊத்திக்கிட்டே இருப்பாங்க. குடிக்க உட்கார்ந்துட்டான், அந்த நகரம் கலங்கிற்று. மோதிரம் அவன் கையில இருக்கு, குடியாரன் கையில. மோதிரம் துஷ்டன் கையில இருக்கு. மோதிரத்தை கழட்டி கொடுத்தான், நீ உன் இஷ்டப்படி எழுதி முத்திரையை வச்சு தள்ளி விட்டுக்க, கொன்று ஒழிச்சிரு. அந்த 10,000 தாளந்து வெளியே நீனே வச்சுக்கங்கிறான். சொல்லுங்க ஆமென். அதையும் நீனே வச்சுக்க, கொன்று ஒழிச்சிரு. எத்தனை கோடி எத்தனை லட்சம் சொன்னா கொண்டு குமிச்சிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு துஷ்டன், ஒரு பாவி, ஒரு துன்மார்க்கன் கையில அதிகாரம் இருக்கும்போது தேசம் கலங்கும். ஆனா அதே மோதிரம் ஆண்டவர் அதே மோதிரத்தை மொர்தெகாயுடைய கையில கொடுக்கும்போது சொல்லுங்க ஆமென், ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். இவர்களை கொலை செய்யணும்னு நினைத்து நேரம் பார்த்து கொண்டிருந்த துஷ்டர்கள் மரித்தார்கள். அப்ப தேவனுடைய வார்த்தையில நிறைய வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். எஸ்தர் அப்பொழுதும் கேட்கிறார், நான் செத்தாலும் சாகிறேன். சொல்லுங்க அல்லேலூயா. அவன் அந்த வளர்க்கப்பட்ட அந்த மகள் ராஜா பார்த்து பொற்செங்கோலை நீட்டலைன்னா அவ கழுத்து உருளும், அவ்வளவுதான், விசாரிக்கவே மாட்டான். ராஜா பார்த்து பொற்செங்கோலை நீட்டலைன்னா அவளுக்கு உயிர் இருக்காது. அவனை கொண்டுட்டே வரமாட்டாங்க, இங்கிட்டு வரமாட்டாங்க. கொழு மண்டபத்துல வந்து நிக்கணும். அந்த மண்டபத்துக்குள்ள அவர் பிரவேசிக்கிறதே சட்டத்தின்படி தப்பு. மண்டபத்துக்குள்ள பிரவேசிக்கிறதே தப்பு. என்ன கூப்பிட்டா தான் கொண்டு வரணும், கூப்பிடாம வரக்கூடாது. இதை நீங்க புரிந்து கொள்றது கஷ்டம். சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய காலம் வரைக்கும் பெண்களுக்கு கணக்கிலே புஸ்தகத்தில் எழுத மாட்டாங்க, குழந்தைகளை எழுத மாட்டாங்க. வயது வந்து ஆண்களை மட்டும்தான் எழுதுவாங்க. நம்ம நாட்டில் ஓட்டு எப்போ வந்துச்சு? பெண்களுக்கு சொத்து உரிமை எப்போ வந்துச்சு? ஹிஸ்டரி படிச்சேன்னா தெரியும். எப்போ பெண்கள் சொத்து, பெண்கள் பேர்ல சொத்து எப்போ இருக்கலாம்னு வந்துச்சு? எப்போ வந்துச்சு? ஈஸியா வரல. பெண்கள் பேர்ல சொத்து இருக்காது, வீடு இருக்காது, இடம் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. ஆண் பேர்ல தான் இருக்கும். அப்ப அகாஸ்வேருடைய காலத்துல ராஜா கூப்பிட்டாலுடைய ராஜாத்தியே வரக்கூடாது, அப்படி சட்டம். அதனாலதான் சொல்றேன், நான் செத்தாலும் சாகுறேன், செத்தாலும் நான் சாகுறேன். சொல்லுங்க அல்லேலூயா. எனக்காக உபவாசம் இருங்க, எனக்காக உபவாசம். உண்மையை சொல்லணும்னா அவள் உயிரோடு இருப்போங்கிற நிச்சயமே இல்லை. பொற்செங்கோல ராஜா நீட்டுவானா தெரியாது.
தனக்கு உயிர் இருக்குமா அது தெரியாது, போய் நிற்கிறான். பைபிள் சொல்கிறது ஆண்டவர் அதை செய்தார். சொல்லுங்க ஆமென். கர்த்தருடைய வேத வாக்கியம் சொல்லுகிறது இதெல்லாம் தேவன் செய்கிறார். சொல்லுங்க ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், நாம் நல்ல தெய்வீகத்தை கற்றுக்கொள்ளணும். தன்னைத்தானே உயர்த்தி கொள்ற எதுவுமே பைபிள்ல கிடையாது. தன்னைத்தானே உயர்த்துகிற எவனும் தாழ்த்தப்படுவான். கர்த்தருடைய வார்த்தையை மாற்ற முடியாது. தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்பட்டு போவான். தன்னைத்தான் தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். சொல்லுங்க ஆமென். தன்னைத்தான் தாழ்த்துகிற மனுஷனை ஆண்டவர் உயர்த்துகிறார். அதனாலதான் பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிராக இருக்கிறார், எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களையும் ஆண்டவர் உயர்த்துகிறார். சொல்லுங்க அல்லேலூயா. தன்னை தாழ்த்துகிற மனிதர்களை கிருபையோடு ஆண்டவர் உயர்த்துவார், தயவு கிடைக்க பண்ணுவார். அது ஆண்டவருடைய வழி வேற, அது மனுஷனுடைய வழி அல்ல, அது கர்த்தருடைய கிருபையின் வழி. ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணுவோமா? நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எஸ்தருடைய புஸ்தகத்தில் மகிமையான சத்தியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அவள் ஏழ்மையில வளர்ந்தாலும் தெய்வீகத்தில் வளர்கிறாள், ஏழை பெண்ணாக வளர்கிறாள், அநாதை பெண்ணாக வளர்கிறாள். ஆனால் கர்த்தருக்கு பயந்து வளர்கிறாள். தன் தகப்பன், சிறிய தகப்பன் சொல்லிக் கொடுத்ததை நம்பி தேவனிடத்துல விசுவாசம் வைத்து, ஆமீன், ஒரு எளிய பெண், அநாதை பெண், ஜெபத்துல, உபவாசத்துல, ஆமீன், தேவனுடைய வார்த்தையை கை கொள்வதில், மனத்தாழ்மையில, பொறுமையில, சோத்திரம், நீதியில தேவனை தன் நம்பிக்கையாக வைத்து வளர்கிறார். சோத்திரம். ஏற்ற வேளை வரும்போது தேவன் அதை செய்கிறார், நம்மை உயர்த்துகிறார், காப்பாற்றுகிறார். சோத்திரம் பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். அன்பின் தேவனே, எங்களை காண்கிறவரே, எங்களை நடத்துகிறவரே, எங்களை வழி நடத்துகிறவரே, எங்களை பாதைகளை செம்மையாக்குகிறவரே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே ஆண்டவரே, சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள் என்று தெய்வ வசனம் சொல்லுகிறது. கர்த்தாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் தயவுள்ளவர், கிருபை உள்ளவர், எங்களை நினைவு கூறுகிறவர், மறக்காதவர். ஆண்டவரே, எங்களுக்குரிய பங்கை எங்களுக்கு தருகிறவர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. தேவரீர் என் சுதந்திரத்தை காப்பாற்றுகிறீர். ஆமென். கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவரே, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், வைத்து நோக்கி கொண்டிருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் பிதாவே, எங்களை நடத்துகிறவரே, எங்களை வழி நடத்துகிற தேவனே, எல்லாவற்றையும் அதினதின் காலங்களில் நேர்த்தியாய் செய்கிறவரே, உடைய பிள்ளைகளை, வாலிபர்களை, கர்த்தருடைய ஜனத்தை, தேவனுடைய வார்த்தையை உட்கொண்டு காத்திருந்து உம்மை பின்பற்றுகிறவர்களை, உமக்கு காத்திருக்கிறவர்களை ஆண்டவரே உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்பும். ஏசப்பா, களி மண்ணை பாண்டமாக குயவன் வணைகிறது போல எங்கள் தேவனே, எங்கள் ராஜாவே, ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை வணைந்து ஆசீர்வதித்து காப்பாற்றி நடத்தும். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய கிருபை, உம்முடைய சமாதானம் உம்முடைய ஜனத்தை மூடி இருக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எப்போதும் நாங்கள் தாழ்மையோடு கர்த்தருக்கு பயந்து ஆண்டவரை எதிர்பார்த்து ஆண்டவரை நாங்கள் நடந்து போக எங்களுக்கு ஆவிக்குரிய கிருபை தரும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். தூரத்திலும் சமீபத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த உள்ளூர்ல வெளியூர்ல இருக்கிற விசுவாச மக்கள், வெளிநாட்டில் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் சபையில வேலைக்கு உள்நாட்டில் வெளிநாட்டில் காத்திருக்கிற பிள்ளைகள், முயற்சி செய்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், இயேசுவே திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே, குழந்தை இல்லாத பிள்ளைகள் எல்லாரையும் நினைவு கூரும். கைத்தொழில் செய்கிறவர்களை நினைவு கூரும் ஏசப்பா. உம்முடைய ஜனத்தை நினைவு கூரும் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் நினைவு கூரும் ஆண்டவரே. நல்ல மேய்ப்பர் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய கிருபை, உம்முடைய ஆலோசனை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரிசுத்த ஆவியானவர் தந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமாதானம் குடும்பங்களை மூடி இருப்பதாக. விசேஷமாக ஆண்டவரே, அந்த ஈரான்ல நடக்கிற அந்த கலவரங்கள், உக்ரைன் ரஷ்யாவுடைய சண்டைகள், அன்றாடம் ஆண்டவரே செத்து மடிகிற ஜனங்கள் ஏசப்பா, உக்ரைன்ல 20 -20 டிகிரியில் பனிக்கட்டியில் கரண்ட் இல்லாமல், தண்ணி இல்லை, சூடான தண்ணி இல்லை, இருட்டில் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆண்டவரே, -20 டிகிரியில் கூட அந்த ஜனங்கள் இருளில் தவிக்கிறார்கள். ஆண்டவர், யுத்தங்கள் மும்முரமாக இருக்கிறது நாங்கள் அறிகிறோம், கேள்விப்படுகிறோம். பூமியின் ராஜா மனமிறங்குங்க தாவே. ஆண்டவரே, மரணங்கள் நின்று போகட்டும், யுத்தங்கள் ஓய்ந்து போகட்டும். ஆண்டவரே, மனமிறங்குங்க தாவே. கலவரத்தில் கொந்தளிக்கிற ஈரான்ல எல்லாம் செட்டில்மெண்ட்டுக்கு வரட்டும் ஆண்டவரே. ஜனங்களுடைய உயிர் போகாதபடி அந்த கலவரங்கள் எல்லாம் நிறுத்தப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம். தேசத்தின் மேலே மனமிறங்குங்க தாவே. உம்முடைய திவ்யமான பரிசுத்த கரம், காயப்பட்ட கரம் தேசங்கள் எல்லாம் ஆண்டவரை மூடும்படியாய் ஜெபிக்கிறோம். மரணங்கள், கலகங்கள், யுத்தங்கள் எல்லாம் ஓய்ந்து போகட்டும். இந்தியாவுடைய வட மாநிலங்கள் எல்லாம் ஆண்டவரே, கர்த்தருடைய மக்கள், ரட்சிக்கப்பட்ட ஊழியம் செய்கிற விசுவாசிகள், பாஸ்டர்கள், மிஷினரிகள், கர்த்தருடைய ஊழியம் செய்கிற எல்லா மக்கள் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தில் பா ஆண்டவரே ஏசப்பா மூடி மறைத்து பாதுகாக்க ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ரத்தத்தில் எல்லாரையும் மறைத்து பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம் இயேசுடைய பரிசுத்த நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே.